Praise the Lord. ஆண்டவர் ரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேற பெற்ற வல்லமுள்ள நாமத்தால் இந்த நாள் கர்த்தருடைய வார்த்தை மூலம் உங்களை சந்திக்கிறது மிக்க மகிழ்ச்சி. இந்த நாள் கர்த்தர் நமக்கு கொடுத்த வார்த்தை கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22ஆம் வசனம் 23ஆம் வசனம். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. ஆவின் கனிகளை குறித்து வாசிக்கும் போது இங்கே ஒரு கனியை குறித்து இன்றைக்கு கர்த்தர் என்னோடு பேசின ஒரு வார்த்தை நான் உங்ககிட்ட பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த இந்த சந்தோஷம் என்ற ஒரு கனியை குறித்து நம்ம வாசிக்கலாம். இந்த சந்தோஷம் ஆவின் கனிகளில் மொத்தம் 9 கனி. இந்த சந்தோஷம் என்ற கனியை வாசிக்கும் போது அது எல்லா சூழ்நிலையிலும் அந்த கனியை நம்மளால் வெளிப்படுத்த முடியுதா என்பது ஒரு கேள்விக்குறிதான். இன்றைக்கு இந்த 9 கனிகளில் நம்ம வெளிப்படுத்துகிறோமோ இல்லையோ, ஆனால் அந்த சந்தோஷன்றது ஒரு மிக முக்கியமான ஒரு கனி. எல்லாரிடமும் நம்ம அப்படி சந்தோஷமாக பேச முடியுமா, சந்தோஷமாக இருக்க முடியுமா, அன்பாக இருக்க முடியுமான்னு பார்த்தா, ஏன்னா வேதம் சில ஒரு காரியம் சொல்லப்பட்டிருக்கு. இப்படியா ஒரு மொழிபெயர்ப்பு சொல்லப்பட்டு, இந்த உலகில் வாழ ஜனங்களின் சந்தோஷம் வாழ்க்கையின் சூழ்நிலையை சார்ந்ததாக இருக்குது. இந்த உலகில் வாழ்கிற ஜனங்களுடைய சந்தோஷம் வாழ்க்கையின் சூழ்நிலையை சார்ந்ததாக இருக்குது. ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுடைய சந்தோஷம் நித்தியமான உண்மையானவைகளை சார்ந்தது, நித்தியமான உண்மையானவைகளை சார்ந்ததுன்னு வேதம் சொல்லுதுங்க. அன்பு தேவஜனமே, இன்றைக்கு அந்த சந்தோஷம் ரொம்ப முக்கியம். ஆவின் கனிகளை பார்த்தீங்கன்னா இந்த 9 கனிகளை இந்த சந்தோஷன்ற கனி ரொம்ப முக்கியம்னு வேதம் சொல்லப்பட்டிருக்கு. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த வேதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக கனிகளை குறித்து சொல்லப்பட்டிருக்கு. சந்தோஷம், மகிழ்ச்சி, சந்தோஷம், ஜாய், மகிழ்ச்சின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஒரு வெளிநாடு தம்பதியர்கள் பிள்ளைகளில் ஒரு அருமையான ஒரு வாலிபன், ஒரு பள்ளி உயர்கல்வியில் அவர் பயிற்சியாளராக இருந்தார். கூடைப்பந்து பயிற்சியாளராக இருந்தார். கூடைப்பந்து பயிற்சியாளராக இருக்கும்போது தன்னுடைய பிள்ளைகளுக்கு அந்த பயிற்சியில் ஈடுபட்டிருக்கிற பிள்ளைகளுக்கு ட்ரைன் பண்ணி வருஷ வருஷம் வருஷ வருஷம் பிள்ளைகளை ட்ரைன் பண்ணி இப்படியா பந்தயத்தில் எப்பவுமே இது ஃபஸ்ட்டு இந்த உயர்கல்வி இந்த உயர்நிலை பள்ளியில் படிக்கிறவங்க தான் ஃபஸ்ட்டு பிளேஸில் வருவாங்க. அவர் பயிற்சியாளராக இருக்கிறனால மற்ற பள்ளிகளில் இருக்கிற பயிற்சியாளர்கள் வந்து இந்த ஸ்கூலில் படிக்கிற பள்ளிங்க, இந்த உயர்நிலை பள்ளியில் படிக்கிற பிள்ளைங்க இந்த கூடைப்பந்து விளையாட்டில் எப்பவுமே இந்த பிள்ளைகளை முதல் பரிசு பெற்றுக்கொள்கிறாங்களன்ட்டு அந்த பயிற்சியாளரை சந்திக்கும்படி அநேக பயிற்சியாளர்கள் இவரை சந்திக்கும்படி வந்தாங்கன்னா, அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா பிரையன் சொல்லப்பட்டிருக்கு. அவரை சந்திக்கும் போது சொன்னாங்களாம், எப்படி வருஷ வருஷம் இந்த இந்த வின்னை நீங்கள் அச்சீவ் பண்ணுறீங்க, வெற்றி பெறுறீங்க, இது சீக்ரெட் என்ன அப்படின்னு சொல்லி அநேக கேள்விகளை கேட்டுட்டு இருந்தாங்களாம். அநேக காரியங்களை இவர் சொன்னாங்களாம். பிள்ளைகளை ட்ரெயின் பண்ணுற விதம், அவர்கள்கிட்ட பழகுற விதம், அவர்களை எந்த டைமெல்லாம் ட்ரெயின் பண்ணுவேன், அவர்களோட பழகுற விதம், அவர்களை நடக்க வேண்டிய காரியங்கள், அவர்களுக்கு கொடுக்குற ஆலோசனைகள், இப்படியா சொல்லிட்டு இருக்கும்போது அநேகர் அவரை பேட்டி காணும்போது சிலர் கடினமான வார்த்தையினால் பேசுனதுனால அவர் என்ன பண்ணாங்களாம், ரொம்ப இந்த அணி எப்பவுமே வெற்றி பெற்றுக்கொண்டே இருக்குதே அப்படின்னு சொல்லி பேசும்போது அங்கிருந்த எல்லாருடைய எண்ணங்களையும் அவர் அறிஞ்சு, இந்த வருஷம் நீங்கள் எப்படி இந்த கோப்பையை நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க அப்படின்னு சொல்ல உடனே அதை கேட்ட அந்த பயிற்சியாளர் ரொம்ப மன அழுத்தத்துக்குள்ளானாராம். மன அழுத்தத்துக்குள்ளான உடனே அந்த பயிற்சியாளர் மட்டும் இல்லை, எங்கள் ட்ரெயின் அவர்கிட்ட பயிற்சி பெற்றுக்கிற அநேக வாலிப பிள்ளைகளும் அதை கேட்டு மன அழுத்தத்துக்குள்ளும் வேதனைக்குள்ளானார்களாம். அப்போது அவர் இந்த கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் இந்த ஆவின் கனிகளை குறித்து வாசிக்கும் போது ஆண்டவர் கொடுத்திருக்கிற, ஆண்டவருக்குள்ள இத்தனை கனிகள் இருந்தது, இந்த சந்தோஷம் என்ற கனி ரொம்ப முக்கியமானதாக இருக்குது. இவ்வளோ நாள் நம்ம கோப்பையை பெற்றுக்கொண்டோம், பயிற்சியாளராக இருந்தது, அநேக பிள்ளைகளுக்கு பயிற்சி கொடுத்து அநேக கோப்பைகளை பெற்றுக்கொண்டோம். இந்த வருஷம் நம்ம அநேக பேட்டியாளருக்கு வந்து நம்மக்கிட்ட பேட்டி காணும்போது சில வார்த்தைகளை கொண்டு நம்ம முன் வைத்ததுனால நம்ம மன அழுத்தத்தில் இருந்தோம். இனி அப்படிப்பட்ட காரியங்களுக்கு இடம் கொடுக்க முடியாது, கொடுக்கக்கூடாது, இது நம்ம சந்தோஷத்தை திருடுகிறதா இருக்குதுன்னு சொல்லிட்டு தன்னுடைய அந்த பயிற்சியாளர் தன்னை கர்த்தருடைய வார்த்தைகளை பலப்படுத்தி கொண்டு அவர் ட்ரெயின் பண்ணுற பிள்ளைகளுக்கு அவர் சொன்னாராம், எப்போதும் நம்ம மகிழ்ச்சியாக இருந்து ஒரு காரியத்தை நம்ம விரும்பி அதை செய்யும்போது மகிழ்ச்சியோட சந்தோஷத்தோட உற்சாகத்தோடு செய்யும்போது வெற்றி என்பது நமக்கு நிச்சயமேன்னு சொல்லி கொடுத்தாராம். இந்த பயிற்சி கொடுக்குற பிள்ளைகளுக்கு வெற்றி என்பது நிச்சயமே. நம்ம வெற்றி பெறும்படி மகிழ்ச்சியோட, பயத்தோடு இல்லை, மகிழ்ச்சியோட உற்சாகத்தோடு விளையாடும் போது இந்த வருஷமும் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த கோப்பையை கைப்பற்றுவது நிச்சயமே அப்படி என்று சொல்லி அந்த வருடமும் தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் பயிற்சி கொடுத்து அந்த வருஷத்துல அவர் என்ன பண்ணாராம், ஒரு குறிக்கோளோட என்ன பண்ணாராம், அந்த இடத்துல பயிற்சி கொடுத்து அந்த வருஷமும் அவர் அந்த கோப்பையை அந்த பிள்ளைகள் வின் பண்ணும்படி அவர் அந்த பிள்ளைகளுக்கு ட்ரெயின் கொடுத்தாராம். கோப்பையை வாங்கி கொண்டு வந்து பிள்ளைகள், மாஸ்டர் நீங்கள் சொல்லிக் கொடுத்த காரியங்கள் தான் நாங்கள் மகிழ்ச்சியோடு செஞ்சோம், மகிழ்ச்சியோட உற்சாகத்தோடு இருந்தோம், ஒரு நாளும் பயத்துக்கும் அவங்களுடைய வார்த்தைக்கும் நாங்கள் இடமே கொடுக்கல. அவங்களுடைய வார்த்தை நாங்கள் இடம் கொடுத்துருந்தா இன்றைக்கு கவலை, வேதனை, கண்ணீர் மட்டும்தான் இருக்கும். எங்கள் பலனும் இழந்திருப்போம். விளையாடுறதுக்கு கூட முடியாத அளவுக்கு நாங்கள் என்ன பண்ணுறது, சோர்ந்து போயிருப்போம். பயத்தினாலே நாங்கள் தோல்வியை சந்திச்சிருப்போம். ஆனால் நீங்கள் கொடுத்த ஒரு வார்த்தை சந்தோஷத்தோடு மன உற்சாகத்தோடு மகிழ்ச்சியோடு விளையாடணும்னு சொன்னதுனால இந்த ஆண்டும் நாங்கள் கோப்பையை பெற்றுக்கொண்டோம், கோப்பையை வெற்றி பெற்றுக்கொண்டோம்னு சொன்னாங்களாம். சில நேரத்தில் சந்தோஷமாக விளையாடணும். ஆனால் அந்த வருஷத்தில் அவங்க கோப்பையை கைப்பற்றது போல் இன்றைக்கி உலகம் தரும் செய்திகள் சில நேரத்தில் மனவேதனையும் மன அழுத்தத்தையும் உடல்நல பிரச்சனையும் உண்டு பண்ணுகிறது. உலக கொடுக்குற செய்தி, உலக ஜனங்கள் கொடுக்குற வார்த்தைகள் நமக்கு என்னத்தை கொடுக்குது? மன அழுத்தத்தையும் மன வலியையும் மன வேதனையும் உடல் பிரச்சனைகளையும் உடல் பாதிப்பை நமக்கு உண்டு பண்ணுகிறது. ஆனால் இதே கர்த்தருடைய வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கு? ஆவியின் கனிகள் சந்தோஷம். அதை நம்ம எப்போதும் காத்து கொண்டோமானா அநேக காரியங்களில், குடும்ப வாழ்க்கையில், உறவுகள் மத்தியில், பிள்ளைகள் மத்தியில், குடும்பத்தில் மற்ற நபர்களோட பழகும்போது நாம் எப்போதும் வெற்றி பெற்றவர்களாய் சிறந்தவர்களாய் இருக்க முடியும் என்பதை இந்த பிரைன் சாதிச்சு காட்டினார். தன்னுடைய பிள்ளைகளுக்கு கொடுக்குற அந்த பயிற்சியில் அநேக முயற்சியோட பயிற்சியும் கொடுத்து அநேக ஆலோசனையும் கொடுத்து அவர் சாதித்து காட்டினவராக இருக்கிறார். இன்றைக்கு உலக வார்த்தைகளுக்கு நம்ம இடம் கூடாத, வீணான வார்த்தைகளுக்கு இடம் கூடாத, கர்த்தர் கொடுக்குற அந்த சந்தோஷத்தை மகிழ்ச்சியை நம்ம காத்துக்கொள்வது எவ்வளோ முக்கியமானது பாருங்க. இயேசு சொல்லுகிறாரு யோவான் சுவிசேஷ புத்தகம் 5ஆம் அதிகாரத்துல, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு 38 வருடமா இருந்த மனுஷனை பார்த்து சொல்றாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட. அங்க இருக்கிற ஜனங்கள்லாம் அவரை கூப்பிட்டு விசாரிக்கிறாங்க, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு ஏன் போறேன்னு கேட்டவுடனே, என்னை சொஸ்தமாக்கினவர் எனக்கு சொன்னாரு, உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடவென்று சொன்னார், அதை நான் செஞ்சேன். அப்போ அந்த மனுஷன் அந்த படுக்கை எடுத்துக்கொண்டு போகும்போது எப்படி போனான்? சந்தோஷத்தை பெற்று கொண்டு போனான், சந்தோஷத்தோடு போனான். 38 வருஷமா வியாதியா இருந்த மனுஷன் வேதம் சொல்லுது, இருக்க இருக்க வியாதி அதிகமாகி அந்த வியாதியின் அதிகமாகி அவன் பயம் பலவீனத்தினால் அவன் சரீரம் குன்றி போய் அவன் மரண தருவாயில் இருந்திருக்கலாம். ஆனா கர்த்தர் கொடுத்த ஒரு வார்த்தை அந்த மனுஷனுக்குள்ள ஜீவனை பிறப்பித்தது. பயங்கள், வியாதி, வலி, வேதனையிலிருந்து ஒரு விடுதலை கர்த்தர் கொடுத்தார். அந்த மனுஷனுக்குள்ள ஒரு சந்தோஷம் வந்தது. அவன் தான் இருக்கிற இடத்துல எழும்பி தன் படுக்கை எடுத்துக்கொண்டு தான் குணமானதை உணர்ந்து தன் படுக்கை எடுத்துக்கொண்டு நடந்தான். அன்பு தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிறாரு. யூத ஜனங்களுக்கெல்லாம் ஆமான் கண்ணியா இருந்து செயல்பட்டார். Esther மொர்தெகாய் ஆமானை சதித்திட்ட நாச மோச காரியங்கள் எல்லாம் தேவன் அந்த யூத ஜனங்களுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுத்தார். இன்றைக்கும் நம்ம சந்தோஷத்தை எப்போதும் பெற்றுக்கொள்ள ஆயத்தமுள்ளவர்களா இருக்கணுங்க. ஆயத்தப்படணும், எப்போ பெற்றுக்கொள்ளுகிறவர்களா இருக்கணுங்க. எந்நேரமும் நம்ம சந்தோஷத்துக்கு விரோதமா இருக்கிற காரியங்களை நம்ம விட்டு விலகி வரணும். இன்றைக்கு அநேக காரியங்கள் தாங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு கோலியாத்து எதிரி தான். ஆனா அவர் எப்படி இருந்தாங்க? ஒரு வேதனையில இஸ்ரவேல் தேசமே ஸ்தம்பித்து நின்னுது. சவுல் ராஜா வந்தப்போ ஸ்தம்பித்து நின்னது. ஆனா ஒரு தாவீதை கொண்டு ஒரு மகிழ்ச்சியை சந்தோஷத்தை தெய்வம் அந்த நாள் பெரிய ரட்சிப்பை தெய்வன் அந்த நாள் கட்டளையிட்டார். அன்பு தெய்வ ஜனமே, இன்றைக்கும் தேவன் நமக்கு சந்தோஷத்தை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். அதை காத்துக்கொள்ள கிருபையும் கொடுக்கிற தேவனாக இருக்குது. இன்னைக்கு உலக காரியங்களுக்கு, உலக மனிதர்களுக்கு, உலக சிநேகத்துக்கு நம்ம இடம் கொடுத்து சில நேரம் வலி வேதனையோடு நம்ம இருப்போம். இன்றைக்கு எல்லாவற்றையும் களைந்து போட்டு கர்த்தர் கொடுத்த கனிகளில் ஒன்று இந்த சந்தோஷத்தை நம்ம காத்துக்கொள்ளும்படி கர்த்தர் இந்த நாள் பேசி கொண்டிருக்கிறார். கண்களை மூடி அன்பின் ஆவியானவர் கேட்ட சத்திய வார்த்தைகளுக்காய் ஸ்தோத்திரம். அப்பா நல்ல தகப்பனே, இன்றைக்கு ஆண்டவரே அந்த பயிற்சியாளர் பிரையன் கொடுத்த ஆண்டவரே தன்னுடைய ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்த அந்த ஆலோசனையின் படி ஆண்டவரே கர்த்தருடைய வார்த்தையில நாங்கள் நிலைச்சி அந்த சந்தோஷத்தை காத்துக்கொள்ள கிருபை செய்யுங்க ஆண்டவரே. எத்தனையோ உலக காரியங்கள் மன அழுத்தத்தையும் மன வலியும் வேதனையும் வார்த்தைகள் இன்னைக்கு கொடுத்து ஜனங்களை அப்படியா உடல்நல பிரச்சனைகளிலிருந்து வெளியே வர முடியாத காரியங்களுக்கு ஆண்டவரே ஆளாகி கொண்டிருக்கிறாங்க. இன்றைக்கு கர்த்தர் கொடுத்த கனிகளில் பிரதானமான ஒரு கனியாய் ஆண்டவரே விலையேற பெற்ற கனியாய் எங்களுக்கு கர்த்தர் சந்தோஷத்தை கொடுத்துருக்கிறீங்களப்பா. இந்த சந்தோஷத்துக்கு பாத்திரம் உள்ளவர்களா நான் என்னாலும் நாங்கள் இருக்க எங்களை காத்துக்கொள்ள கர்த்தர் கிருபை எங்களுக்கு நீங்கள் தரும்படி நாங்கள் ஜெபிக்கிறோம்ப்பா. அப்படியே ஆண்டவரே அந்த சந்தோஷத்தின் கனியை பயன் காத்துக்கொண்டு அவர்கள் ஆண்டவரே ஸ்டூடெண்ட்ஸ் காத்து கொண்டதுனால அந்த வருஷம் கோப்பையை அவர்கள் அச்சீவ் பண்ணாங்க. இந்த நாள் என் கர்த்தர் எங்களுக்கு என்று ஆண்டவரே உம்மை துதிக்கிறோம், சோத்திரம். நித்திய ஜீவனுக்கு நித்திய கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படி ஒரு ஓட்டத்தை வைத்திருக்கிறீரப்பா. கனி உள்ளவர்களாய் எங்கள் வாழ்நாள நாங்கள் செயல்பட கர்த்தர் கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். அன்பு தேவஜனமே, சந்தோஷத்தை கர்த்தர் காத்து கொள்ளுங்க. அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்றாரு, சந்தோஷமாயிருங்கள். மறுபடியும் சொல்லுகிறேன், சந்தோஷமாயிருங்கள். இந்த சந்தோஷத்தை இழந்துடாதபடிக்கு காத்துக்கொள்வது மிக முக்கியமானதாக இருக்குது. ரொம்ப ஜாக்கிரதையோடு இருங்க. வீணான காரியங்களுக்கு, வீணான மனிதர்களுக்கு, வீணான இடத்துல உங்கள் நேரத்தை செலவிடாதபடிக்கு கர்த்தர் சமூகத்தில் இருக்கும்போது தான் நித்திய சந்தோஷம் மகிழ்ச்சி நம்ம தலைமையில இருப்பது நிச்சயமே. God bless you. Have a blessed day.